ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு ஏழுக்கு ஏழாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
புனர்பூசம். புனர்பூசத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. Changes, job changes, life style changes, ஃப்ரெண்ட்ஷிப்பில் சேஞ்சஸ், இருக்கிற இடத்துல சேஞ்சஸ் அப்படின்னு நிறைய சேஞ்சஸை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு காலகட்டம் தான் புனர்பூசத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கான காலகட்டம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் ஒரு சரியில்லாத ஒரு இடத்துல, குறிப்பாக கேது வந்து ஒரு சரியில்லாத இடத்துல இருந்தார். அதாவது நான்கில் அமர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ஹெல்த்தில் தொந்தரவு, பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தத்தன்மை, உறவுகளுக்கு இடையில தேவையில்லாத இந்த குசும்பா பேசி தேவையில்லாமல் குழப்பத்தை உண்டு பண்ண பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் இதெல்லாம் கொடுத்துருப்பார். இப்போது அதிலிருந்து எல்லாவற்றையும் சேஞ்ச் பண்ணுவார் கேது பகவான். மூணுக்கு வந்திருக்கார்ல, மூன்றாம் இடம்ங்கிறது புனர்பூசத்துக்கு ஒரு நல்ல அற்புதமான இடம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ பாருங்க, உறவு பிரச்சனைகள் குறையும், உடல்நிலை தொந்தரவுகள் குறையும், ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகளால் ஏற்பட்டிருந்த பொருக்கு பொருளாதார நெருக்கடி குறையும், பேசாமல் போன உறவுகள் கூட மீண்டும் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. படிப்பில் இருந்த அந்த மந்தத்தன்மை விலகி பிள்ளைகளுக்கு ஓரளவு படிப்பில் ஆர்வம் மேலோங்கும் காலகட்டம். அப்போ பார்த்துக்கிடுங்க, இந்த காலகட்டம் கேது பகவான் எதிலெல்லாம் தடை பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அந்த தடைகளை எல்லாம் விட்டு விலகுவதற்கான சில வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குகிறார். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மிக சிறப்பானது மாதிரியான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸ் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு வித் ப்ரமோஷனோட கிடைக்கும். சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோடவோ இந்த மாற்றங்கள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டது துலங்குகின்ற காலகட்டம், ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கின்ற காலகட்டம். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக வருமானத்துக்கான பீரியட் இல்லை, ஆனால் நல்ல பேர் எடுக்கிறது, தொழிலை விஸ்தீரணம் பண்ணுறது, விரிவுபடுத்துறது, தொழிலை வந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஃபார்ம் பண்ணுறது, இந்த அதை எப்படி பாப்புலர் பண்ணுறது, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களுக்கும் தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கின்ற காலகட்டம். அதே போல் பூர்வீக சொத்துக்களில் இப்போ எதையாச்சும் ஒரு வில்லங்கத்தை உண்டு பண்ணி பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளின் பிரதிபலனாக பூர்வீக சொத்துக்கள் பார்ட்டிஷனாகி உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா தகப்பனார் அமைப்புகளோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது மாதிரியான காலகட்டம். ஒன்று, இது தகப்பனாரினுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தை தொந்தரவு பண்ணும். அப்படி இல்லைன்னா தகப்பனாருடனான உங்களுடைய உறவுல கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத புனர்பூசம் நண்பர்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு வந்து அப்படி ஒன்றும் பெரிய சூப்பரான மேன்மை மிகுந்த அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் கிடையாது. சரிங்களா? ஒரு ஆவரேஜான காலகட்டம், பரவாயில்லைங்கிற அளவுக்கு நகரும். அதே போல் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டான முதலீடுகளோடு நகர்ந்துக்கிடணும். அளவு கடந்து முதலீடுகளை உள்ளே போடுறது, முன்பின் தெரியாத தொழிலை போய் இன்வெஸ்ட் பண்ணி காலை வைக்கிறது, இந்த சேட்டையெல்லாம் வேண்டாம். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற கேது கொஞ்சம் முதலீடுகளை விரயம் செய்வார்.
அப்போது இந்த காலகட்டத்தில் பெரும் முதலீடுகளில் கொண்டு போயிட்டு எதுலையும் மாட்டிக்கிடாமல் இருக்கணுங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அப்படி மனசில் அதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது, ஒரு நல்ல நகர்வு வந்துடும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் ஒரு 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 நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்போவுமே நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை கண்டு தான் இருக்குது. பொருளாதார ரீதியாக ஓவராலாகவே இந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு ஒரு நார்மலான அமைப்புகளில் தான் புனர்பூசத்துக்கு இருக்குங்க. சரிங்களா? இருந்தாலும் உங்கள் கைக்கு கடிக்காமல் அது வண்டி கொண்டு போயிடும். நீங்கள் இந்த கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான தவறுகளை செஞ்சால் கடன் அமைப்புகள் ஸ்லைட்லி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் தடைபட்டிருந்ததெல்லாம் கைகூடி வருவது மாதிரியான ஒரு நல்ல யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. புத்திர பேருக்கும் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். மேக்சிமம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் பெரிதாக தடை வந்தாலும் கூட அதை தாண்டி வெற்றி நடை போடுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். திருமண முயற்சிகளுக்கான எந்த பாவகத்தையும் ராகு கேதுக்கள் இயக்கவில்லை. உங்கள் தசாபுக்தி நடந்ததுன்னா கல்யாணமும் குழந்தையும் கிடச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே ஒரு சுமாரான காலகட்டம் புனர்பூசத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சுமாரான காலகட்டம். எப்படி சொல்கிறதுங்க, கொஞ்சம் நிதானிச்சிருங்க. யாருக்கும் நான் போய் முன்ன நின்று வீண் பழியை நீங்கள் சுமக்காமல் இருப்பது மேன்மை தரும். தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். தகப்பனாரை எதிர்த்து பேச வேண்டாம். இந்த காலகட்டம் தகப்பனார் அல்லது பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனைகளை வழங்கக்கூடிய காலகட்டம். ஆமாங்க, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரொம்ப மனக்குழப்பங்கள் அடிக்கடி ஏற்படும். கொஞ்சம் கூடுமான வரையில் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அமைதியாக இருந்து கொள்வது மிக மிக சிறப்பை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளில் இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகளிலிருந்து விலக்கு பெற்று கொடுக்கும். அப்படி ஒரு ஒன்றரை வருஷம் நல்லபடியாக ஓடுறதுக்கான சில வழிவகைகள் கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உயர்கல்வி வெளியூரில் படிக்கிறதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அனைத்து புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். சரிங்களா?